So சென்னையின் hotmale இந்த விருதினுடைய முதல் விருதினை பெறக்கூடியவர் we have with us Ashwath Babu அவர்கள். ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில இந்த விருதினை உங்கள் பலமான கைத்தட்டல்களோடு இங்கு பெறுவார். இது அஸ்வத்திற்கான விருதின் தருணம். நல்ல அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்களோடு இந்த chennai day ஸ்பெஷல்ல சென்னையின் ஹாட் மேலா முதல் முறையாக முதலாவதாக இங்கு கௌரவப்படுத்தப்படுகிறார் அஸ்வத் போபு அவர்கள் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி. கொஞ்சம்
கிரவுண்டில் அடிடா ஜோக்கு வாழப்போற ராக்கர் ரெடிடா மச்சி போ ஓடி போ.
தீபாவளி வரைக்கும் இருக்குமா சார்? நல்லா இருக்கு சார், ரொம்ப நேரம் இருக்கு sir. Okay, super. So thank you thank you sir. And first நம்மளுடைய ஐஏஎஸ் கிட்ட கேட்டுருவோம். Yes sir, being here and first presenter of the opener of the ஈவினிங்னு சொல்லலாம், ஒரு கமெண்டேட்டரை வச்சுக்கிட்டே சொல்கிறேன். ஸோ எப்படி இருக்கு பீயிங் here and ஒரு அஹ், சிறப்பு சிறப்பான ஒரு திறமையாளராக அங்கீகரிச்சிருக்கீங்க, அதை பற்றி சில வார்த்தை.
அனைவருக்கும் வணக்கம். First and foremost Hotmail and Black Sheep மீடியாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. We all know Chennai is an emotion. Chennai is not just a city. And then under you know, the every year we celebrate Chennai Day. So this is a tribute to all the sports persons that, that are here. I know each one of you is a story that inspires many, you know, more uh, uh, people. And uh, for that, especially for the media, for including uh, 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 you know sports as a you know category in Hotmail, many congratulations and all the best. Thank you.
Thank you sir. Thank you, sir. More than anything, you are yourself and very big inspiration. Thanks a lot for inspiring us every day with all your uh, works. Thanks a lot, sir. And uh, Ashwin, Ashwath Bobo, please.
Anna, thanks a lot first of all Black ஷீப்புக்கும் Hotmail, Chennai Hotmail இந்த அவார்ட் வழங்கினதுக்கு. கிரிக்கெட்டில் ஒரு ஃபெயிலியராக பார்த்துட்டு சரி அடுத்து வேற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகலான்னு பார்க்கும்போது இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு கமெண்டேட்டராக எனக்கு இது மொதல் அவார்ட். ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் என்றைக்குமே. Thanks a lot. First சில பேருக்கு thanks சொல்ல மட்டும் கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க இங்கே. அவங்க எனக்கு சின்ன வயசுலேருந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கிரிக்கெட்னா கிரிக்கெட், மியூசிக்னா மியூசிக், எது வேணால் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்றுத்தில் இப்போது ஒரு குருவார் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கடைசி ஒரு அஞ்சாறு வருஷமாக கஷ்டமான டைம்ஸ் இருந்திருக்கு எங்கள் ஃபேமிலியில். ஸோ அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பெரிய thanks. என் அண்ணன் அண்ணி இருக்காங்க இங்கே. அண்ட் என்னோட அவளுக்கு நான் சித்தா, என்னோட நீஸ் இருக்கா. ஸோ அவங்க மூணு பேருக்குமே பெரிய நன்றி. They've been a very good backbone of support. Eswari அக்காவுக்கு ஒரு நன்றி. அண்ட் என்னோட fiancee Sainidhi is also here.
Last four years she has been a rock for me. So இதை எல்லாருக்குமே ஒரு thanks சொல்லணும்னு நம்பினேன். ஏன்னா இது வந்து it's field, ஏன்னா நம்ம ஒரு ஒரு நாளும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்களே அதுக்கு ஒரு உதாரணம். இன்றைக்கி ஒரு ஆண்டர்பிரினராக இப்படி நிற்கிறீங்க, உங்களை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் இங்கே வந்தவங்க எல்லாருக்குமே நன்றி. அவார்ட்ஸ் வாங்குற எல்லாருக்குமே ஒரு congrats and thanks a lot.
Thank you. நீங்க இவ்வளோ அழகா சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் இதை விட வேணாம்னு நினைக்கிறோம். இது ஒரு ஃபேமிலி போட்டோ மூமெண்ட்டாவே மாத்திரலாம். ப்ளீஸ் உங்களோட வந்திருக்க எல்லாருமே மேடை கூப்பிடுங்க. உங்கள் முதல் விருதின் தருணத்தை அவங்களோட பகிர்ந்துக்கலாம். அது இன்னும் கூட சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்ட் தானே? நான் மேல வந்துட்டா என்னைய யாருன்னா வீடியோ எடுப்பா கொடுத்துட்டோமா?
பார்க்குறவங்க
நான் எடுத்து சொல்றேன்.
பார்க்குறவங்க இது பெய்ட் ப்ரொமோஷன் நினச்சிக்க போகிறாங்க.
அப்படி ஒன்று இருக்கோ?
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி முந்தன் உள்ளந்தான் அண்ணன் என்றும் வாழும் எல்லை.
தம்பி ஒரு பெரிய மனுஷி வந்திருக்காங்க நம்ம மேடைக்கு. எஸ், அறிவிப்போம். நல்லா நல்லா பலமா கை தட்டலாம். இந்த இந்த குடும்பம் இப்படி அவரோடு எப்பயுமே நிக்கிறதுனாலதான் எத்தனை தோல்வியையும் தாண்டி வெற்றி பெற முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஸ்டார்ட் தான், இன்னும் நிறைய தூரம் பயணிக்க போறீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க சென்னைக்கு சொல்ல நினைக்கிற ஏதாவது ஒரு விஷயம்?
I think Chennai பிறந்து வளர்ந்தது சென்னையில் தான். So it's a very special place. எப்போ எந்த கிரிக்கெட் டூராக இருந்தாலும் சரி, எந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலும் சரி, அந்த சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஒரு ஃபீல் தான். சென்னைக்கு மண்ணுக்கு thanks தான், நிறைய கொடுத்துருக்கு. So very grateful to have been born in Chennai. நிறைய காலேஜ்லாம் படிக்கும்போது நார்த் வர்சஸ் சவுத் சண்டைலாம் நடக்கும். அப்போ பெருமையாக சென்னையை பற்றி பேசுவோம். ஏன்னா it's a very special place. இன்னும் பெருமை சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
Super, thank you. And நீங்க கொஞ்ச நேரம் இங்க அப்படியே மேடையில் என் கூட இருக்கணும். Thank you Megnath sir. And நீங்க இங்க உங்களுடைய வருகை கொடுத்தது as a token of gratitude நம்மளுடைய ஹாட்மெயிலின் சார்பாக உங்களுக்கு ஒரு சின்ன gift of token of love கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அதை கொடுப்பதற்காக திரு பாஸ்கரன் சார் அவர்களை மேடை அழைக்கிறோம். Thank you, thank you Megnath Reddy I A S அவர்கள். இன்றைய மாலை பொழுதை எங்களுக்கு அற்புதமாக தொடங்கி வைத்ததற்கு as being a presenter of Hotmail Priceless Style in Chennai in Hotmail Edition five with Blacksheep. Thank you. Thank you, Bhaskar sir. Thank you. Thank you, Megnath sir. Thank you.
பிரதர், நீங்க சென்டர் வந்துருங்க பிரதர். எஸ், ஸோ நீங்க ஒரு கமெண்ட்ரி பண்றவர் அப்படின்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் அப்படியே விட்டுறவும் முடியாது. இங்க இன்னொரு ஆகச்சிறந்த ஆளுமை, ஒரு கமெண்ட்ரி ஆளுமை நம்மளோட இருக்கார். ரொம்ப பேரலா வளர்ந்து வந்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரே இன்டர்வியூல போய் அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆனதுனால அவர் இன்னைக்கு இன்டர்நேஷனலா போயிட்டாரு. செலக்ட் ஆகிறதுனால நேஷனலா இருக்கு. பட் அப்படி இல்லை, ரெண்டு பேருமே ரொம்ப பேரலான ஒரு குரோத்தை சந்திச்ச நபர்கள். ஆர்ஜேவா இருந்தாலும் சரி, விஜேவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு கமெண்டேட்டரா இருந்தாலும் சரி, தனக்கு கொடுக்கக்கூடிய வேலையில அப்படி ஒரு முத்திரையை பதிக்கக்கூடியவர், ஒரு நல்ல டிஜிட்டல் கிரியேட்டர். இவர் படம் பார்க்க கூடாதுன்னு வேண்டுறவங்க தான் அதிகம். இவர் படம் பார்த்தா என்ன பண்ணுவார்னு தெரியும் நம்ம எல்லாருக்கும். It's time to welcome Muthu அவர்கள். முத்துராமன் அவர்களை மேடை கலைக்கிறோம். லாஸ்ட் இயர் இதே கேட்டகரியில அவார்ட் வின் பண்ண ஹாட் மேல் ஆஃப் சென்னை முத்துராமன் அவர்களை மேடை கலைக்கிறோம். எப்படி இருக்கிறீர்கள்?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல உங்களை பார்த்தா தான் உண்டு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் உங்களை பார்க்கறது.
Thank you thank you Muthu bro. And வச்சு செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா அடுத்து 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 மேட்சஸ் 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 இல்லை.
நிறைய நிறைய இருந்துச்சு பஸ். சந்தோஷம் தான் பண்றது. இப்ப வேலை இல்லாம ஒரு வாரம் வெட்டியா இருக்கிறது, ஐயோ அடுத்தது என்னடா பண்ண போறோம்ன்ற ஒரு பயம் வந்தாச்சு.
Super super
இன்னும் ஒரு சில படங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன்.
super super super. படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. So Y blood same blood வந்துகிட்டே இருக்கும் போது அடுத்து சிறப்பு.
வந்துகிட்டே இருக்கும் போது.
ஓகே, ஸோ அடுத்த கேட்டகரி ரொம்ப முக்கியமான கேட்டகரி. கேட்டார் இல்லையா, நீங்க பாடி பில்டர் வந்தா தண்டால் எடுக்க சொல்லுவீங்களா அப்படின்னு. இப்போ ஒரு